இலை வேற வளர்ந்து வளர்ந்து இந்த வீட்டுக்கிட்டே வருதுன்னு நான் இந்த மனுஷங்கிட்ட எத்தனை தடவை தான் சொல்றது. எனக்கு சொல்லி சொல்லி சலிச்சு போச்சுப்போ. இந்த ஓடு மேலையெல்லாம் உரசி உரசி இந்த ஓடெல்லாம் இதாயிடுச்சு. இந்த ஆளுகிட்ட சொல்றதுக்கு பதிலாக வேற யார்கிட்டயோ சொல்லித்தான் வேலை வெட்டியே பார்க்கணும் போல இருக்கு. கையால முடியலைனாலும் வாயாலையும் கடிச்சு செய்யணும்னு எங்க அம்மா சொல்லும். அந்த மாதிரி இந்த ஆளை எதிர்பார்த்து வேலை ஆகலைன்னா நம்மளே கத்தி எடுத்துட்டு வந்து வெட்டி விட வேண்டியதான். இனி மழை காலம் வேற வந்துடும். மழை வந்துச்சுன்னா அப்படியே காத்து அடிக்கிறதுக்கு அந்த ஓடே கழுந்துக்கிட்டு விழுந்துரும்.
எங்க இந்த வீடு தானா?
ஆ, இந்த வீடு தான்.
ஆ, கூப்பிடுங்க.
அக்கா.
அக்காவா? யார்ப்பா நீங்க?
அண்ணே இல்லையா?
அண்ணனா? நீங்க?
அக்கா, நான் சாமி, பக்கத்து ஊர்ல கூட பஞ்சு கடை வச்சிருந்தேனே.
அந்த பஞ்சு கூட கூட எரிஞ்சு போச்சுன்னாங்களே.
ஆ, ஆமாங்கக்கா.
என் வீட்டுக்கார் சொன்னோன்னே எங்களுக்கு உசுரே இல்லைப்பா. என்னப்பா இது, நமக்கு இப்படி ஒரு கஷ்டமா?
என்னக்கா பண்றது, வர்றது வந்து தானே செய்யுது.
ஆனாலும் ரொம்ப கஷ்டமா போச்சு. இவர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு, நான் கூட போய் லோடெல்லாம் இறக்கி விட்டுட்டு வந்தேம்மா, இந்த மாதிரி ஆகிப்போச்சு, அவருக்கும் 15 சம்பாரிச்ச மாதிரி இல்லை, மனசே நிம்மதி இல்லாமல் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 நாளாக அதே புலம்பல் தான்.
தலையெழுத்துக்கா யாரால மாத்த முடியும்?
ஏன்பா அது எப்படிப்பா தீ பிடிச்சது? யாரும் பற்ற வச்சு விட்டாங்களா, இல்லை நீங்கள் எதுவும் பற்ற வைக்கிற மாதிரி எதுவும் நெருப்பு பிடிக்கிற மாதிரி எதுவும் பண்ணி வச்சுட்டு போனீங்களா?
நம்ம என்னக்கா பண்ண போறோம்? ஒரு தீபம் போட்டா கூட 5 நிமிஷம் போட்டுட்டு அதை அமைச்சு வச்சுட்டு தான் நாங்களே வேலை வெட்டியே பார்ப்போம். யாரை சொல்லி என்னத்தை குத்தம் சொல்றது? ஏதோ தலையெழுத்து தலைக்கு வந்து தலைப்பாகையோட போன மாதிரி நாங்க கடையில இல்ல, பூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இன்னும் கடையில இருக்கும்போது இந்த மாதிரிலாம் ஆயிருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ணியிருக்க முடியாதுக்கா.
அதெல்லாம் கவலைப்படாதீங்க தம்பி, ஏதோ நமக்கு வரணுன்றது வந்து தானே தீரும், எதை பற்றி யோசிக்காதீங்க.
அப்படிதான்க்கா இருக்கும். அண்ணன் இல்லையாங்க்கா?
அவர் தோட்டத்துக்கு போயிருக்காருப்பா.
அக்கா, அண்ணனை பார்க்கணும்.
நேரத்துக்கு தோட்டத்தில் தான் இருப்பார், வர நேரம் தான்.
ஒரு ஃபோன் பண்ணி எதுவும் பார்க்குறீங்களாக்கா?
இருங்கப்பா, இந்த போன் எடுத்துகிட்டு வரேன்.
என்ன ஓகே தானே?
ம், சரிங்க.
தம்பி இந்தாங்கப்பா தண்ணி.
ஆ, கொடுங்கக்கா.
உள்ளே வந்து உட்காருங்கப்பா, நான் ஃபோன் பண்ணுறேன்.
இல்லை இருக்கட்டும்க்கா. அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரிப்பா.
ஆமா, தண்ணி குடி. வேலை செய்யும் போது போன நொய்யு நொய்யின்னு அடிச்சுக்கிட்டே இருப்பியா? வேலை கிடக்குது, தோட்டத்துக்கு வேணா வர முடியாது, போன மட்டும் தான் உன்னால அடிக்க முடியும்ல.
ஆமாம், நான் ஒரு வேலை சொன்னால் உங்களுக்கு அதை செய்ய முடியல, நீங்கள் சொல்கிற வேலை தான் உங்களுக்கு பெருசாக இருக்கும். இங்கிட்ட மரக்கலை வளர்ந்து கிடக்குதா அதை வெட்டி விடுங்கன்றேன், அதை உங்களுக்கு கேட்காம அதை போய் தொட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. மழை வந்து ஏதாவது ஒன்று ஆகணும், அதுக்கப்புறம் நான் பிடிச்சி 4 போடு போடணும். அது சரி, உங்களை பார்க்கறதுக்கு இந்த பஞ்சு கடை வச்சிருந்தாராம்ல சாமி தம்பி, அவர் வந்திருக்கா. அப்படி
அவங்க வந்திருக்காங்களா? எதுக்கா?
என்ன எதுக்குன்னுலாம் தெரியல, உங்ககிட்ட தான் பேசணுன்றாங்க, கொஞ்சம் வாங்க.
சரி, இந்த உடனே வரேன்னு சொல்லு. வெளியே நிற்க வச்சுட்டு இருக்க வேணா, உள்ள எதுவும் சேர் எடுத்து போட்டு ஒரு காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடு.
ஆ சொல்லிட்டேன், ஆனால் அவங்க தான் கேட்க மாட்டேங்கிறாங்க. வெளியே நிற்கிறேன் நாங்கள். காப்பி தண்ணி எதுவும் வேணாமா, தண்ணி மட்டும் மோந்து கொடுத்தேன்.
அப்படியா? சரி, இந்த உடனே வரேன் இரு. அண்ணன் என்னக்கா சொன்னாரு?
இந்த வாரேன்னு சொன்னாருப்பா, உங்களை உள்ளே உட்கார சொன்னாரு, நீங்கள் தான் கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு.
இல்லைங்கக்கா, இருக்கட்டும்.
நான் என்ன தானே சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன், என் கஷ்டத்தை இவன் வந்து யாருக்கிட்ட சொல்லுவேன்? குழந்தை இல்லாத மலடின்னு ஊருக்காரவங்க சொல்லிடுவாங்கன்னு தவறுந்து வித்தேனே ஒரு மவனே. பொண்டாட்டி பேச்சை கேட்டு இன்னைக்கு நான் வீட்டை விட்டு தோத்திட்டான். இருக்கிற வரைக்கும் என்கிட்ட சுருண்டி தான் தின்னாங்க, எல்லா முடிஞ்சு என்ன மூலையில உட்கார வச்சுட்டாங்க. வந்த மகராசியை நான் தாங்கல, அதுக்காக பாடு வைக்கிறேன்.
என்னடி இப்படி சொல்ற?
ஆமாடி அம்மா, எப்படியெல்லாம் என் பையனை சின்ன வயசுல வளர்த்தேன் உனக்கே தெரியும் தானே. வந்த மகராசி ஒன்றும் நகை நட்டு போட்டு வரல, அதுக்காக அப்பெல்லாம் அப்படி இப்படின்னு பேசினேன். இப்பெல்லாம் நான் வாயே திறக்கிறது இல்லம்மா. அந்த மனுஷனை விட்டு போட முடியும். இந்த படுவாவே அதெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கிட்டு இப்படி வயசான காலத்துல எனக்கு கொலையா கொண்டு எடுக்கிறாமா பேசி, ஏ கிழவி நீ என்ன அப்படி பேசுன, என் பெத்தவங்களை அண்டை விடல, இப்ப மட்டும் எப்படி அப்படின்னு சொல்லி என்னை அப்படி வார்த்தையால கொல்றாமா. இந்த வயசான காலத்துல வீட்டை விட்டு போடுச்சுன்னா நான் எங்க போவேன், என்ன ஆவேன்?
என்னடி இப்படி சொல்ற? ஒன்றும் இல்லாம தான் வந்தாங்க, இப்போ எப்படி பேசுறா?
அன்னைக்கே நான் பத்தி விட்டுருக்கணும், பத்தி விடாம விட்டேன்ல, ஏன் தப்பு தான். வீட்டுக்குள்ள வந்தவளை நான் நல்லா பார்த்துருந்தா கூட தப்பு இல்லம்மா. நான் வந்தவளையும் குத்தி குத்தி காட்டி அவ குடும்பத்தை ஏளனமா பேசி அப்படி இப்படின்னு பண்ணினேன். அதுக்கெல்லாம் சேர்த்து இப்ப முடியாத நேரத்துல என்ன வீட்டை விட்டு போன்னு சொல்றாம்மா. நீ எங்க போய் என்ன அவன்? இதுக்கு மேல எனக்கு யார் இருக்கா நாடி? நீ ஏன் சொல்லு பாப்போம். சொந்தம் பந்தம் அத்தனை பேர் இருந்தாலும் அந்த பூ என் புருஷன் இருக்கிற வரைக்கும் தான். அந்த மனுஷன் எப்ப மண்டையை போட்டதோ அதோட எந்த சொந்த பந்தமும் திரும்பி கூட பார்க்கறது கிடையாது.
இப்போ என்ன பண்றது? வீட்டு அந்த மவராசியை நல்லா பார்த்துருந்தீங்கன்னா இன்னைக்கு அவ உன்னைய பார்த்துருப்பா. அப்போ கொடுமை பண்ணிக்கிட்டு இருந்த, அதுக்கு தான் இப்போ அனுபவிக்கிறப்போ.
அதை சொல்லு அதை சொல்லு. வீட்டுக்கு வந்த மருமவளை மருமகளா நினைச்சு பார்த்துருந்துருக்கணும். ஐயோ அடுத்த பெத்த புள்ள தானே, அவளுக்கு நம்ம வடிச்சு கொட்டணுமா, அவளுக்கு நம்ம வீட்டில் வீடு இடம் தரணுமான்னு சொல்லி அவளை இது பண்ணதுக்கு தான் இப்போ நல்லா அனுபவிக்கிறேன். ஒன்னே ஒண்ணுதான் வாங்கிட்டு சொல்றேன், உன் பையனும் இப்படிதான் கூட்டிட்டு வந்திருக்கான். வந்த பிள்ளைய நல்லா பாத்துக்க. அதை விட்டு விட்டு என்ன மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு திரிச்ச கடைசியில அவளைத்தான் நான் எத்து போய் நான் கிடக்கணும்.
அத்தை, உழ வச்சாச்சு, குழம்புக்கு என்ன காய் போட்டோம்? காயா? நான் சொல்கிறேம்மா, சொல்கிறேன்.
நம்ம அவங்க பெத்தவங்களை பார்க்க விட்டாதானே அந்த பிள்ளைங்க நம்மளை பாப்பாளுங்க. நான் அன்னைக்கு அப்படி பண்ண வந்தா இப்ப என்ன எப்படி பண்றாளுங்கம்மா.
சரி சரி, அழாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கெல்லாம் இருக்கிறோம். நீ அங்கே போய் அவகிட்ட தேச்சியும் பேச்சும் வாங்காம இங்கேயே இரு. நாங்கள் என்ன உனக்குன்னு என்ன தனியாக உழ வச்சாக்க போகிறோம்? நாங்கள் சாப்பிட்றது இப்படி ஒரு கை சாப்பிட போற, அதுக்கு என்ன? இங்கேயே இருக்கியா?
வேணாண்டி அம்மா வேணாம், நான் போறேன். கஷ்டமோ நஷ்டமோ அங்கேயே இருந்து என் உசுர விட்டுறணும். இங்க வந்தேன்னா ஏண்டி ஊர் முழுக்க போய் உக்காந்துக்கிட்டு என் மான மரியாதையை வாங்குறியேன்னு சொல்லி அதுக்கு சேர்த்து அடிப்பாமா அவ.
என்ன போ, உன் பையன் கூட்டிட்டு வந்திருக்கான் பாரு பொண்ணு எப்படின்னு. ஆனால் என் மருமக அப்படி இல்லை. நான் 100 வார்த்தை பேசினாலும் அவ ஒரு வார்த்தை திருப்பி பேசினது கிடையாது.
அப்படித்தாம்மா இருக்கணும், அப்படிதான் இருக்கணும். நான் அன்னைக்கு அப்படி ஆன ஆட்டம் இன்னைக்கு எனக்கு எப்படி விளையுது பாரு. முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் நாங்க, அது நல்லா விளைஞ்சிருக்கு.
எம்மடி மருமவளே, உங்க அப்பா அம்மாவுக்கு போனை போட்டு ஆஹா நம்மளே நாளைக்கு போய் அவங்கள பார்த்து பேசிட்டு வருவோம். அத்தை, நிஜமாவா சொல்றீங்க? ஆமாம்மா, எனக்கும் அதான் சரின்னு படுது. நேத்த வருங்காலத்துல நானும் அவங்கள மாதிரி கொடுமைப்படுத்தேன்னு நினைச்சீங்களா? அப்படின்னு இல்ல, நான் வந்து எதுக்கும் பயப்படவும் மாட்டேன், அசரவும் மாட்டேன். யார் வந்தாலும் தூக்கி அடிச்சுட்டு போயிருவேன். என்னதான் இருந்தாலும் எனக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை நீங்க தான் பார்க்கணும், வைக்கணும், நல்லது கெட்டது செய்யணும். அதான் வாழ்ற பிள்ளைங்களுக்கு வழி விட்டு போவோம்னு தான். அந்த மாதிரிலாம் எனக்கு கொடுமை பண்ண தெரியாது. அப்பெல்லாம் பண்ணுவேன்னு நினைக்காதீங்க. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும்? எந்த நேரத்துல யாரு எப்படி மாறுவாங்கன்னு தெரியும்? அதனால இருக்கிறான்னு தெரியாம இருந்துட்டு போயிருவோன்னு தாம்மா. சரிங்க அத்தை. அவரே கறி எடுத்துட்டு வர சொல்றேன். ஆ சரிம்மா, நல்லா வெள்ளாட்டு கறியா எடுத்துட்டு வர சொல்லு. ஆ சரிங்க அத்தை. எப்பாடி எப்பா, இவ வந்து அழுகிறத பார்க்கும்போதே நமக்கு பகீர் பகீர்னு இருக்கு. எதுக்கு வயசான காலத்துல நிம்மதியை இழந்து போய் கிடக்கணும்? அவங்க வழியிலேயே போயிட வேண்டியதுதான். காஞ்சனா, காஞ்சனா, சீதாமா, அம்மா வந்துட்டியா அம்மா? என் தங்கமே, நான் இல்லைன்னு அழுதியாம்மா? ஆமாம்மா, நீ இல்லைன்னு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சுமா. இனிமே போக மாட்டேன்லம்மா எங்கேயும். இல்லம்மா சீதா, இனிமே நானும் அப்பாவும் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டோம். இத்தனை நாள் வரைக்கும் நாங்க பண்ணது தப்புனாலதான் ஒரு புள்ளைய எப்படி வளர்க்கணும் எப்படி வளர்க்க கூடாதுன்னு தெரியாம நாங்க பாட்டுக்கு எங்கிட்ட இருக்க கோலம் உன் மேல காட்டணும். ஆனா இப்பதாம்மா புரிஞ்சுக்கிட்டேன் புள்ளனா என்ன குடும்பம்னா என்னன்னு. இனிமே நானும் அப்பாவும் பொறுப்பா இருப்போம், உன்னைய நல்லா பார்த்துப்போம். இத்தனை வருஷம் நாங்க எப்படி இருந்தோமோ அதையெல்லாம் மறந்து இனிமே உனக்கு ஒரு நல்ல தகப்பனாவும் தாயாவும் நாங்க ரெண்டு பேரும் இருப்போம்.
ஆமாமா, நாங்க பட்ட கஷ்டம் நீ படக்கூடாதுன்னு தான் அவன் கண்ணுல இருந்து நீ தப்பிக்கணும்னு உன்னை ஹாஸ்டல் எல்லாம் சேர்த்து அவனால உன் வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுன்னு தாம்மா நினைச்சேன். மத்தபடி உன் மேல பாசம் இல்லாமலாம் கூட்டிட்டு போய் சேர்க்கலமா. பாத்தியா, அந்த குடும்பத்தை வீட்டுக்குள்ள விட்ட பாவத்துக்கு உன்னையும் உங்க அப்பாவையும் நம்ம அம்மாவை அப்படின்னு நம்ம குடும்பத்தையே சிதைச்சு சின்ன பின்ன ஆகிட்டாங்க. அந்த குடும்பத்துக்கு மட்டும் நீ வாக்கப்பட்டு போயிருந்தேன்னா இன்னைக்கு உன் கதியும் அதே மாதிரி ஆயிருந்திருக்கும். கடைசியில உன்னையும் தவிக்க விட்டு போயிருப்பாங்கம்மா. அதனாலதான் நாங்க ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணணும். எங்க பாசத்தை வெளியே சொல்லி உனக்கு புரிய வைக்க முடியலம்மா. மன்னிச்சிருமா, மன்னிச்சிரு சீதா.
இனிமே உனக்காக எல்லா கெட்டதையும் ஒழிச்சு இனி நீ மட்டும்தானே நாங்க வாழ்வோம்மா. என் தங்க பிள்ளையே, என் தங்கமே. அம்மா, நாங்க சித்தப்பா வீட்டுல இருக்கும்போது அவங்க எவ்வளவு சந்தோஷமா தெரியுமா? குமார் என்னன்னாலும் அவங்க யாருமே எதுவுமே சொல்றது இல்ல. அவனை அவ்வளோ நல்லா பாத்துக்கிட்டாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஏன் இப்படி அமையலன்னு நினைச்சு நான் எத்தனையோ நாள் வருத்தப்பட்டேம்மா. ஆனா இப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் அப்பா அம்மா எனக்கு கிடைச்சிட்டாங்க.
இது போதுமா.
புள்ளைய பெக்கிறது பெருசு கிடையாது. புள்ளைய எல்லாராலையும் பெற்றுக்க முடியும். ஆனால் புள்ளைய ஒழுங்காக வளர்க்கணும். அதில் தான் ஊரே நம்ம பிள்ளைய பற்றி பேசுறது, பெற்றவங்களோட வளர்ப்பு என்னன்னு தெரியும். இத்தனை நாள் பிள்ளைய எப்படி வளர்க்கணும் எப்படி வளர்க்கக்கூடாதுன்னு தெரியாமல் பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டதை சொல்லித்தராமல் வளர்த்து தான் நான் இவ்வளோ கஷ்டத்தையும் அனுபவிச்சேன். நீங்களும் அந்த மாதிரி இல்லாமல் பிள்ளைக்கு எல்லாம் நல்லதையும் சொல்லி நல்லபடியாக வளங்க. இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சால் ரொம்ப சந்தோஷப்படுவார். இப்போதான் நிம்மதியாக இருக்குது. குடும்பத்தில் உள்ள எல்லாரும் தன்னோட மனசில் இருக்க எல்லா கசப்பையும் நீக்கி எல்லாரும் ஒன்றா ஆகிறது பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
அக்கா, அண்ணன் வேற லேட் ஆகுமா என்னங்கக்கா?
அவ்வளோதாங்கப்பா, வர நேரம் தான் வந்துக்கிட்டு எது இருப்பாரு என்னவோ.
இல்ல மனைவியும் பிரெக்னெண்டா இருக்காங்க, ரொம்ப தூரம் வேற போகணும், அதான்.
இல்லைன்னா அண்ணா வேலை செய்கிற இடம் எங்கே இருக்குன்னு வேணால் சொல்லுங்கள், நாங்கள் வேணால் அங்கேயே போய் பார்க்குறோம்.
முக்கியமான விஷயமானு கேட்டால் அண்ணன் வந்தால் தான் சொல்லுவேன்றீங்க. அப்புறம் நான் என்னத்த சொல்கிறது? அவர் வர நேரம் தான், ஒரு 5 நிமிஷம் பார்ப்போம். இல்லையா அவர் வேலை செய்கிற எங்கள் தோட்டத்துக்கே கூட்டிகிட்டு போகிறேங்க. சரிங்களா?
சாமி
வந்துட்டார்ல. இவ்வளோ நேரமா வர்றதுக்கு என்ன?
வந்துகிட்டு இருந்தேன் பாருங்க, நமக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் வேற வந்துட்டாரா, அவர் வேற பேசிக்கிட்டு இருந்தது இல்ல, அவர் வேற கூப்பிட்டு நம்ம காதுல கேட்காம வந்துட்டோம்னா பின்னாடி அதையும் வேற சொல்லி காட்டுவாரு. அதான் நின்று பேசிட்டு வரதுக்கு நேரம் ஆகி போச்சு. அதான் உங்களுக்கு காப்பி நீர் வச்சு கொடுத்தியா என்ன? காஃபி வச்சு கொடுத்தாங்க. சரி சாப்பாடு தாக்கு, போ போ.
அக்கா அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க்கா.
வந்திருக்கீங்கம்மா, எதுவும் செஞ்சு கொடுக்காம எப்படி அனுப்ப முடியும்? அதுவும் வாய் வயிறுமா வேற இருக்கீங்க.
இல்லைங்க்கா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் வரும்போது தான் சாப்பிட்டுட்டு வந்தோம்.
அப்புறம் எல்லாம் கேள்விப்பட்டேன்ப்பா, மனசுக்கு ரொம்ப சங்கட்டமா போச்சு. மறுபடியும் எதுவும் தொழில் பண்ற மாதிரி எதுவும் இருந்தா சொல்லுங்க, சப்போர்ட் பண்றோம் நாங்களாம். நமக்கு தெரிஞ்சவங்க கூட நிறைய பேர் வச்சிருக்காங்க, எங்கன்னு சொல்லுங்க, வந்து இறக்கி விட்டு வந்துடுறேன். அதாங்க நான் கடை ஒன்று பார்த்தாச்சு, அட்வான்ஸும் கொடுத்தாச்சு, இனி கடை ரெடி பண்ணிடுவோம். அந்த கடை அதுதாங்க யார் நெருப்பு வச்சாங்க என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதனால வந்துட்டு ஃபுல்லா போலீஸ் பாதுகாப்புல இருக்கு, நம்ம எதுவும் பண்ண முடியாது அங்கிட்டு. ஓ அப்படிங்களா, சரிப்பா. நமக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க சரிங்களா? நீங்க முதல்ல மாதிரி ரேட்டு போடுங்க, சும்மா குறைச்சி ஏற்றி எல்லாம் போடாதீங்க, எப்பயும் ஒரே ரேட்ல போடுங்க. நான் நிறைய பேர்த்துக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து இறக்கி விடுறேன். சரிங்கண்ணா, நீங்க இப்படி சொல்வீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. என்னப்பா நீங்க அன்னைக்கு எவ்வளோ லாபம் கம்மியா இருந்துச்சு, அந்த நேரத்துல நீங்க அதிக லாபம் வச்சு கொடுத்தீங்க, இதெல்லாம் மறந்துடுவோமா நாங்க? அதெல்லாம் நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க, நாங்க இருக்கிறோம் சரிங்களா? அப்புறம் அண்ணா ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்தோம். முக்கியமான விஷயமா? என்னப்பா?
அண்ணா நாங்கள் இப்படி சொல்கிறோன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க.
இதுல என்னமா தப்பா எடுத்துக்கிறது இருக்கு, உங்க வீடு மாதிரி நீங்க சொல்லுங்க.
அண்ணா உங்களுக்கே தெரியும் சுருளியை பற்றி.
சுருளினா அந்த தண்ட சோறா?
என்னண்ணே இப்படி சொல்கிறீங்க? உங்கள் மாப்பிள்ளை.
மாப்பிள்ளையாவது மண்ணாங்கட்டியாவது போனா போகுது, வேலை வெட்டி இல்லாத பையனா இருந்தாலும் பரவாயில்ல, கல்யாணம்னு ஒண்ணு பண்ணி வச்சோம்னா ஒரு வேலை வெட்டிக்கு போய் சம்பாரிச்சு நல்லா இருப்பான்னு சொல்லிட்டு நம்மளும் பொண்ணு கொடுக்குறோம்னா, அந்த அம்மா என்னமோ எனக்கு அவ்வளோ வேணும் இவ்வளோ வேணும் அவ்வளோ வரதட்சணை கொடு இவ்வளோ வரதட்சணை கொடுதுன்னு அந்த பாடு படுத்தி எடுக்குது. இவ்வளோ அந்த குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லி எங்களை தூக்கி வீசிட்டு போறா. அந்த குடும்பத்துக்கு நான் பறிஞ்சு பேசணுமா?
அண்ணே அண்ணே கோவப்படாதீங்கண்ணே, முதல்ல நான் சொல்கிறத கேளுங்கண்ணே.
ஏம்மா இங்க பாருங்கம்மா, நீங்க மத்த விஷயத்தை பத்தி பேசுங்க, நான் ஒண்ணுமே சொல்லல. ஆனா அந்த விஷயத்தை மட்டும் பத்தி பேசாதீங்கம்மா. இந்த வீட்டுல என்ன இல்ல அவளுக்கு சொல்லுங்க பாப்போம். இந்த வீட்டுல என்ன இல்ல? கட்லு, பீரோ, சோபா செட்டு, ட்ரெஸ்ஸிங் டேபிள், அவளுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்றாலோ ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்க்காம அத்தனையும் கொண்டு வந்து இந்த வீட்டுல இறக்கி வச்சிருக்கேம்மா. அப்படி இருக்கும்போது என்னால பெருசா நகை நட்டு போட முடியல. அதுக்கு அந்த அம்மா அந்த பேச்சு பேசுது, இவளும் அதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவன் தான் முக்கியம்னு வீட்டை விட்டு ஓடி போறானா அப்புறம் என்ன இதுன்னு பாத்துக்கோங்க. அதாங்க நான் தலைமுழுகிட்டேன். இனிமே அவளுக்கு எங்களுக்கு இந்த ஒட்டம் கிடையாது, உறவும் கிடையாது.
அண்ணே, நீங்கள் உங்கள் பொண்ணை எந்த அளவுக்கு ராணி மாதிரி வச்சுருந்தீங்களோ அதே மாதிரி தானே சுருளியும் வச்சுருக்கான். அது மட்டும் இல்லைண்ணே, சுருளி ஒரு காலத்தில் ஊதாரி பையனாக இருந்தாலும் இப்போ சம்பாரித்து பத்தஞ்சு சேர்க்கணும் வைக்கணும் அப்படின்னு அவ்வளோ பாடுபடுற பையன். அது மட்டும் இல்லை, நானும் இவரும் வீட்டை விட்டு ஓடி வந்து தான் கல்யாணம் பண்ணோம். இன்றைக்கி எங்களோட வாழ்க்கை இப்படி இருக்கலாம், ஆனால் ஒரு காலத்தில் நாங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி பாடுபட்ட பையன் இன்றைக்கி அவனோட வாழ்க்கையில் ஒரு குறை இருக்குது. அந்த குறையை நிவர்த்தி பண்ணிட்டா எங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு நிறைவாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நானும் உங்களை மாதிரி தான் அந்த சுருளியை பார்த்தாலே பிடிக்காது. நானும் இவர்கிட்ட எத்தனையோ தடவை சண்டை போட்டிருக்கேன், இவன் பொறுக்கிமா இருக்கான் அப்படி இப்படின்னு. ஆனால் அவன் கூட பழகுனாதான் தெரியுது அவன் குழந்த மாதிரின்னு. அதுவும் இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இந்த உலகத்தில் யாருமே நினைக்க மாட்டாங்க. அப்படியா இருக்கிறவங்க உலகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பையன் அவனோட வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கணும்னு கேட்கத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஆயிரம் தான் கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் நாளைக்கு உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா மாப்பிள்ளையே அவன் தான் வந்தாகணும். நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் மற்றவங்களுக்கு துடிக்குதோ இல்லையோ உங்கள் பொண்ணுக்கு தான் முதல்ல துடிக்கும். அவளுக்கு துடிக்கிறத விடவா மற்றவங்களுக்கு துடிச்சிட போகுது?
ஆனா ஏமா நீ வேற, இத்தனை வருஷம் ஆசை ஆசையா பெத்து வளர்த்து இம்புட்டு தூரம் ஆளாக்கி எல்லாம் செஞ்சு எங்களையே தூக்கி வீசிட்டு போயிட்டா. ஊர்க்காரவங்க எப்படி பேசுறாங்க தெரியுமா என்னைய?
அண்ணே, நீங்கள் சொல்கிறீங்க உங்கள் பொண்ணு ஓடி போயிட்டா ஓடி போயிட்டான்னு. உங்கள் பொண்ணு மிஞ்சி மிஞ்சி போனால் என்னத்தை எடுத்துகிட்டு போயிருப்பா சொல்லுங்கள்?
என்னத்த எடுத்துட்டு போனா? ஒன்னும் எடுத்துட்டு போல.
ஆனால் நான் அப்படி இல்லைண்ணே. எங்கள் அப்பா அம்மா ராத்திரி தூங்க வச்சுப்புட்டு 25 சவர நகையையும் காசு பணம்னு எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு குடும்பத்தையே வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டி விட்டு போனேனே. அப்படிப்பட்ட பாவி நான். ஆனால் இன்றைக்கி நானே திருந்தி நல்லா இருக்கேன்னா அதுக்கு காரணம் என் குடும்பம்தான். ஆனால் அந்த கஷ்டம் அவங்க பட்டிருப்பாங்கன்றது எனக்கு அப்போ புரியல. இன்றைக்கி நான் ஒரு குழந்தைக்கு அம்மா ஆக போகிறேன். என்னோட கஷ்டம் என் பிள்ளைங்களுக்கு வந்துடக்கூடாது. அதனால தான் நான் இப்போ திருந்தி இருக்கேனே. நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க சுருளி வீட்டில் அவ்வளோ கேட்டாங்க இவ்வளோ கேட்டாங்கன்னு. இப்போ கல்யாணமே ஆகிப்போச்சு. இப்போ வரைக்கும் உங்ககிட்ட ஏதாவது குண்டுமணி தங்கம் கேட்டாவது அவன் அனுப்பி வச்சுருப்பான். சொல்லுங்கள் பார்ப்போம்.
அதெல்லாம் இல்ல.
இதுக்கு மேலே வேற என்னென்ன வேணும்?
பரவாயில்ல நம்ம உமா, நான் கூட இவ்வளவு என்னமோ நினைச்சேன், திருந்திதான் இருக்கா. அண்ணே அன்னைக்கு நீங்களே பாத்தீங்க சுருளி எப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்யறான்னு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கெல்லாம் எப்படியோ ஊதாரி கணக்கா இருந்தோம். இன்னைக்கு நாங்க கல்யாணம் காட்சி தான் பொறுப்பா எங்க பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்கணும்னு அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். புரிஞ்சுக்கோங்கண்ணே, அவங்களை நீங்க ஏத்துக்கணும். எனக்காக நீங்க எவ்வளவோ செய்யறேன்னு சொன்னீங்க, அதுக்கு நன்றி கடனா இந்த ஒரு இதை மட்டும் செய்யுங்கண்ணே. பாவனே, நல்ல பையன், பிள்ளைங்களை பிரிஞ்சு இருக்காதீங்கண்ணே. ஏன்னா வாழ்ற காலம் கொஞ்ச காலம்தான்.
நாங்க படாத அவஸ்தை கிடையாதுன்னு எல்லா கஷ்ட நஷ்டத்தையும் பார்த்துட்டு வந்ததுனால தான் நான் சொல்றேன். அந்த பொண்ணுக்கு உங்களோட ஆசையும் வேணும், உங்க ஆசீர்வாதமும் வேணும். எதா இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குதுல்லப்பா.
என்னன்னே மனசு சொல்லுங்க பார்ப்போம். உங்களுக்கு வருத்தம் இருக்கும் தான். நான் பண்ணாத பாவமாக உங்கள் பொண்ணு பண்ணிட்டா. பெற்றவங்களை கஷ்டப்படுத்தணும்னு அந்த பொண்ணு நினைக்கவே இல்லையே. வெறும் கட்டின துணியோடு தானே வந்தா. அவன் எல்லாமே அந்த பொண்ணுக்கு செஞ்சு நகை நட்டுலேருந்து எல்லாமே போட்டிருக்கான். இதுக்கு மேலே வேற என்னன்னே வேணும்?
யோசிக்காதீங்கண்ணே, நீங்களே ஒரு தடவை வந்து பாருங்க, அப்பயும் உங்களுக்கு புரியும்.
ஏங்க இவங்க தான் இவ்வளோ தூரம் சொல்றாங்களே.
என்னதான் இருந்தாலும் மான மரியாதை போச்சு இல்ல?
ஆமா, ஒண்ணுத்துக்கு இல்லாத மான மரியாதையை வச்சு நாக்கா வலிக்க முடியும்? நம்ம எத்தனை நாள் கஷ்டத்துல வீட்டில் உட்காந்து மூலையில கிடந்தோம். ஒருத்தர் வந்து ஆறுதல் சொல்லியிருப்பாங்களா? எல்லாம் நம்ம பிள்ளைய பத்தி தப்பால பேசிட்டு போனாங்க. அந்த நாலு பேரை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கிறதுக்கு நம்ம பிள்ளைய பார்த்தா கூட நாளைக்கு நமக்கு உடம்பே முடியலனாலும் அவ வந்து நம்மளை தூக்கி போடுவா. அப்படி இருக்கும்போது ஊர்க்காரன் ஊர்க்காரன்னு.
சரி, என்னன்னு பார்ப்போம்.
இது போதுங்கண்ணே, இது போதும்.
அம்மா தாயே ஈஸ்வரி, நான் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன்னு உனக்கே தெரியும். அதோட மிகப்பெரிய தப்பு என் பிள்ளையோட வாழ்க்கையில அவங்க முத முதல்ல அமைச்ச கடையை மொத்தமாக கொளுத்திட்டேன். அப்போ இருக்கிற கோபத்திலையும் ஆதங்கத்திலையும் அப்படி ஏதோ பண்ணிட்டேன். ஆனால் இப்போ அதை நினைச்சா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. அவங்க ரெண்டு பேரும் இப்போ கடை வைக்க முடியாம ஒன்றும் இல்லாம நடுத்தெருவுல வந்துட்டாங்க. நல்லா வளர்ந்தவங்கள நானே அழிச்ச மாதிரி ஆயிப்போச்சு. என் பிள்ளைக்கு என்னத்துக்கும் நான் நல்லது சொல்லி கொடுத்ததே கிடையாது. தான் சுயநலம் தான் முக்கியம்னு சொல்லி வளர்த்ததுனாலயோ என்னவோ அதுங்க அதனோட சுயநலம் தான் முக்கியம்னு வளர்ந்துருச்சுங்க. ஒரு அப்பனா எப்படி இருக்கக்கூடாதோ அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இந்த லிங்கம் வாழ்ந்துட்டேன். இப்போ இந்த விஷயம் வெளியில எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுன்னா மறுபடியும் என் குடும்பம் என்ன ஒதுக்கி வச்சிரும். இந்த விஷயம் என்னைக்கும் வெளியில தெரியக்கூடாது சாமி. இந்த விஷயம் என்னைக்குமே வெளியே தெரியக்கூடாது. நீ தான் எனக்கு உறுதுணையா இருக்கணும். இப்போ ஒற்றுமையா இருக்க என் குடும்பம் அதுக்கப்புறம் என்னை மொத்தமா தூக்கி வீசிரும். அதுக்கப்புறம் நான் என்ன ஆவேன்னு கூட எனக்கு தெரியல. நீதாம்மா எனக்கு உறுதுணையா இருக்கணும். இந்த விஷயம் என்னைக்கு மண்ணுக்குள்ள புதைஞ்ச புதையலா மூடி மறைஞ்சிடணும், வெளியே வந்துடக்கூடாது.